செவரவே கொள்ளடிக்கிறாங்க, நாட்டை கொள்ளடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
திமுக காரங்க சுவரையே கொள்ள அடிச்சிட்டாங்க, அப்போ நாட்டை கொள்ள அடிக்க மாட்டாங்களா என்று கொந்தளித்த பெண். தொடரும் திமுகவின் அராஜகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை எதிர்த்து வலுவான ஒரு போட்டியாளராக vijay அவர்கள் களமிறங்கியுள்ளார். இதுவரை நடந்து முடிந்த தேர்தல்களை போன்று இந்த தேர்தல் அவ்வளவு எளிதாக இருக்காது என அரசியல் விமர்சகர்கள் பலரும் கூறி வருகின்றனர். அதற்கேற்றாற்போல் தளபதியின் தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதனால் திமுக சற்று பதட்டத்தில் உள்ளது என்பதுதான் உண்மை. தேர்தலானது நெருங்கி வரும் நிலையில் தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக அராஜக போக்கில் ஈடுபட்டு வருகிறது திமுக. நெல்லை வடக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக மகளிரணி டி சுபர்தனா தலைமையில் அனுமதி பெற்று ஒரு சுவரில் தலைவர் விஜயின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து எழுதியிருந்தனர். ஆனால் திமுகவினரோ அனுமதி பெற்று அவர்கள் எழுதியிருந்ததை அழித்துவிட்டு ஸ்டாலின் அரசை விளம்பரப்படுத்தி எழுதி அராஜக போக்கில் ஈடுபட்டனர். இதை அறிந்த தமிழக வெற்றி கழக மகளிரணி நிர்வாகிகள் அனுமதி கேட்டு அவங்க பண்ணியிருக்கலாம், ஆனால் யாருக்கும் தெரியாமல் இந்த மாதிரி அவங்க செஞ்சது தப்பு. சுவரையே கொள்ள அடிக்கிறாங்க, நாட்டை கொள்ள அடிக்க அவங்களுக்கு எவ்வளவு நேரமாகும் என்று கொந்தளித்தனர். பின்னர் அவர்கள் திமுகவின் விளம்பரத்தை அழித்து மீண்டும் தமிழக வெற்றி கழகத்தை விளம்பரப்படுத்தி எழுதி மாஸ் காட்டியுள்ளனர்.